சரி வந்து அதாவது வர சொல்லிட்டாங்க ஃபோனில் பேசினப்ப. போனால் அவங்களுக்கு அன்னைக்கு இருக்கிற வேலையெல்லாம் வந்து தடைப்படுமேன்னு அவங்களுக்கு ஒன்று ஒரு மனக்குறை. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு தொந்தரவு வருது வராது, நான் பாட்டுக்கு கூட இருந்துட்டு ஏதாவது நீங்கள் பேச விரும்புனீங்கன்னா நான் பேசுகிறேன், எனக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னாலும். சரி சரி இருந்துட்டு போ அப்படிமா இருந்தா. ஆனால் உங்களுக்கு அவங்கள தெரியும்ல, அவங்க யாருன்னு தெரியும். அதனால் அவங்களோட கோவம்லாம் நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது. அந்த கோவம் வந்து எங்கேருந்து வருதுன்னு நம்மளுக்கு தெரியும்ல. ஆஹா ஆஹா, அவங்களெல்லாம் பார்த்தது கூட என் என்னை வந்து நான் பண்படுத்திக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் மருத்துவம், இன்னொரு பக்கம் கவிதை, இன்னொரு பக்கம் திரை. நீங்கள் ரேவதி எந்த துறையில் தன்னுடைய பயணத்தை தொடரணும்னு விரும்புகிறீங்க?
திரைத்துறை தான் சார். ம். அதாவது அதில் தான் செய்ய எனக்கு நிறையா கருவிகள் இருக்குது, கருப்பொருட்கள் இருக்குதுன்னு நினை இப்போ நான் முழுக்க அதுக்கு தான் தயாராக இருக்கேன். சினிமாவில் ஏ டு இசட் என்னன்னு எனக்கு தெரியும். ஏஆர் ரஹ்மான் அவர்களோட வேலை செஞ்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு முழுக்க முழுக்க சினிமா மீடியமாக மீடியத்துக்கு தேவையான ஒரு பெண்ணாக நான் மாறிட்டேன். நான் மாற்றிக்கிட்டேன் என்ன. அது என்னன்னு எனக்கு தொழில்நுட்ப ரீதியாக, கலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக அது என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு வாய்ப்பாக இவங்க எல்லாரும் இருந்தாங்க.